Welcome to Senthur Vasumathi kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ஸ்பெஷல் பார்க்கலான்னா மரவள்ளி கிழங்கு முருங்கைக்கீரை அடை. இது எங்கள் பொண்ணுங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு டிஷ்ஷு. என்னென்னா அந்த முருங்கைக்கீரையை வந்து அந்த அடை மேலே போட்டு உள்ளே கொஞ்சம் வெங்காயத்தோடு போடுவோம். ஆனாலும் அது மேலே அடை மேலே அந்த லைட்டாக அந்த கொப்போடையே மேலே போட்டு அது மேலே நெய்யை ஊற்றி கொடுத்தா அவ்வளோ டேஸ்டியாக சாப்பிடுவாங்க என் பசங்க ரெண்டு பேரும். அதை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடலைப்பருப்பு 250 கிராம், 100 பச்சரிசி, 150 கிராம் புழுங்கரிசி, நம்ம தோல் சீவி எடுத்த மரவள்ளி கிழங்கு அது ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு துருவி எடுத்துக்கணும். மிளகா வத்தல் வந்து உங்கள் காரத்துக்கு அந்த மாதிரி நான் 6லேருந்து 7ன்னு போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு அந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். அடுத்தது முருங்கைக்கீரை அரைக்கட்டு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் வந்து நல்லா இலையா இளம் இலையாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த அடை. முருங்கைக்கீரையோட இலையை கொஞ்சம் எடுத்து அதில் நம்ம கொஞ்சம் ஃபுல்லாக குச்சியெலாம் இல்லாமல் க்ளீன் பண்ணி கொஞ்சம் எடுத்து வெங்காயத்தோடு வதக்கி இதில் போட போகிறோம். இப்போ நான் ஊற வச்சுட்டேன். புழுங்கல் அரிசியில் வந்து சிவப்பு புழுங்கல் சம்பா நாங்கள் யூஸ்வலாக எங்கள் ஏரியாவில் வந்து அதில் பொங்கல் அன்றைக்கெலாம் அதுதான் யூஸ் பண்ணுவோம் பச்சரிசியாக. அதில் உள்ள புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மல் அரிசி யூஸ் பண்ணிக்கலாம். புழுங்கல் அரிசியும் பச்சரிசியும் ஊற வச்சு வச்சுட்டேன். மினிமம் ஒரு 3 hours to 4 hours ஊறணும். நான் நைட்டே ஆக்சுவலாக நான் ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து காலையில் அதை எடுத்து அரைக்க வேண்டியது தான். எல்லாம் போட்டு அரைச்சி கிரைண்டரில் போட்டு அரைச்சி நம்மளுக்கு பதம் எப்படின்னா அந்த அரைச்சி வர்றப்போ கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். ரொம்ப நைஸாக இருந்தால் அடை நல்லா டேஸ்ட்டாக இருக்காது. நல்லா இதில் ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கோங்க, சின்ன துண்டு போதும். இஞ்சி வேணான்னு நினைக்கிறவங்க நம்ம பெருங்காயத்தை கொஞ்சம் கூட போட்டுக்கிட்டால் போதும். இதுலேயே வத்தலையும் சேர்த்து போட்டு அரைச்சிட வேண்டியதுதான். அரைச்சதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள் அதே அளவு கொடுத்துருக்குறேன். மஞ்சத்தூள், பெருங்காயம், உப்புலாம் தேவையான அளவு எல்லாம் போட்டு இது பண்ணிவிட்டு நம்ம வெங்காயத்தை அடுத்து வதக்க போகிறோம். வெங்காயம் வதக்குனதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் முருங்கைக்கீரையும் போட்டுறேன். தனியாகவும் நான் வச்சுருப்பேன். எல்லாம் முருங்கைக்கீரையாக கொஞ்சம் பறித்து அப்படியே மேலாட்ட மேலே போடுறதுக்கும் தோசைக்கல்லில் நம்ம எண்ணெயை தடவி அப்படியே ஊற்ற வேண்டியதுதான். ஊற்றிட்டு ஏற்கனவே முருங்கைக்கீரை இருக்குது, இருந்தாலும் மேலே அப்படியே அந்த கொப்போடு அது மேலே போட்டோன்னு வச்சுக்கோங்க. அதில் நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு நடுவில் மட்டும் அந்த முருங்கைக்கீரை படுற இடத்துல கொஞ்சம் நெய்யை ஊற்றி கொடுத்தா பசங்களும் கீரையும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கு ரொம்ப விரும்பி பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த அடையை வந்து எங்கள் அண்ணன் சொல்லுவான் அடிக்கடி, ஈவினிங் வந்து ஒரு சட்டி நிறைய அரைச்சி வச்சுட்டு எங்கள் பெரியம்மா ஊற்றி கொடுப்பாங்க. உட்காந்து ஹாலில் உட்கார வச்சு எல்லாருக்கும் ஊற்றி கொடுத்தா எத்தனை போகுதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு நாங்கள் சாப்பிட்டுட்டே இருப்போம்னு அண்ணன் அடிக்கடி சொல்லுவான். இது செய்யும்போது என் பசங்களும் கிட்டத்தட்ட எனக்கு அது மாதிரி ஊற்றி கொடுக்க கொடுக்க சின்னவ எப்போதுமே அடைன்னா அவளுக்கு பிடிக்கும். அதுலேயும் அந்த நெய்யில் படுற முருங்கைக்கீரையை வந்து அவள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாள். அது சொல்லிகிட்டே சாப்பிட்டா. இதை ஊற்றி கொடுக்கும்போது ரொம்ப நல்லா இருக்குமா, அடையும் நல்லா இருக்குது, அந்த முருங்கைக்கீரையோட கிறிஸ்பினஸும் நெய்யில் பட்டது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி ரசித்து சாப்பிடுவாங்க. எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.